பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற் பினா பிள்ளைகாள் ஏது அவன் ஊர் ஏது அவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏது அவனைப் பாடும் பரிசு ஏல்வோர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி மாதத்தில் திருக்கோயில்கள் தோறும் சென்று வழிபாடு செய்தால் பல நூறு மடங்கு பலன் பெருகி கிடைக்கும். அவ்வகையிலே கோயிலுக்கு செல்லுகின்றவர்கள் முதலில் அந்த கோயிலினுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இப்போது கைடு என்று சொல்லுகிறார்களே, வழிகாட்டி, அதே போன்று அந்த கோயில்களிலே இருக்கின்ற பணிப்பெண்களாக இருந்தவர்கள் அந்த பணியை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால் முதலிலேயே அந்த விடையை தடைவிடையாக கொண்டு அமைந்திருப்பது இந்த பாடல். முதலில் அவர் கேள்வி கேட்பதாக பின்னே வருகின்ற வரிகள் எல்லாம் கேள்வியாக இருக்கிறது. முன்னே இருக்கின்ற வரிகள் எல்லாம் பதில் கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. அதனால் ஏது அவன் கோயிற் பினா பிள்ளைகால், கோயிலிலேயே இருந்து கோயிலிலேயே கிடைக்கின்ற உணவுகளை பெற்றுக்கொண்டு கோயில்களிலேயே வாழ்க்கை நடத்துகின்ற பினா பிள்ளைகள். இது சங்கிலியார் அம்மையார் அவர்கள் அப்படி அந்த நிலையில் இருந்தவர்கள் என்று சொல்வார்கள். நம்முடைய பெரிய புராண வரலாற்றிலே பார்த்தால் சுந்தரர் அவரை திருமணத்திற்கு விரும்பி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க செய்து கொண்டார் என்று காட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த கோயிற் பினா பிள்ளைகளாக இருக்கின்ற அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், ஏது அவன் ஊர், இங்கே இருக்கின்றானே இறைவன், அவனுடைய ஊர் என்ன என்று கேட்கிறார். அடுத்து கேள்வியாக, ஏது அவன் பேர், அவனுக்கு என்ன பேர்? ஏது அவன் ஊர், அவனுக்கு ஏது ஊர், எல்லா ஊரும் அவன் ஊர் தான், ஆறு ஊரே ஊர் அப்படின்னு ஒவ்வொரு ஊர் பதிகத்திலேயும் பார்த்தால் அந்தந்த ஊரன் என்று சொல்வார்கள். நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை, ஊரன் என்றே அவருக்கு ஒரு பேரும் கூட இருந்திருக்கிறது. ஆனால் ஊர் எந்த ஊர், ஏது அவன் பேர், அவனுக்கு என்ன ஒரு நாமம் ஓருருவம் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனம் கொட்டாமோ என்று சொல்லுவார் பின்னே. அதனால் ஏது அவன் பேர், ஆர் உற்றார், சாமிக்கு யார் சொந்தக்காரங்க, அவருக்கு யார்? அவருக்கே ஒன்றும் கிடையாது. தாயுமிலி தந்தையிலி தாந்தனியன் ஆனேடி என்று பின்னே சொல்லுகிறார். அதனால் அவனுக்கு அவன் ஒருவனாகத்தான் இருக்கிறான். அதனால் அவனுக்கு தாய் இல்லை. ஏன்னா பிறப்பதற்கு தாயார் கருவுற்றிலே அவன் தோன்றவில்லை, தந்தையார் வித்திலே அவன் கருவின்றி நின்ற கருவாயருளே உருவின்றி நின்ற உருவாய் என்று ஞானசம்பந்த பிள்ளையார் திட்டையிலே சொல்லுகின்றார். ஆகவே யார் உற்றார், உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்த நல்லா நமக்கு உற்றார் யார் உளரோ என்று கேட்டார். நமக்கு உற்றார் உறவினர்கள் எல்லாம் வீடு மறை மனைவி, வீதி வரை பிள்ளை, காடு வரை யாரோ என்று சொல்லுவது போல ஒவ்வொருவர் ஒவ்வொரு நிலையிலே நின்று விடுவார்கள். ஆனால் இறைவன் மட்டும்தான் நம்மோடு கடைசி வரைக்கும் இருப்பான். அதனால்தான் தொடர்ந்து நின்ற எம் தாயானை என்று அப்பர் பெருமான் சொன்னார். ஆகையினால் அந்த இறைவனுக்கு உற்றார் யார் உளர், ஆர் அயலார், அவனுக்கு யார் வேண்டாதவர்கள், அவனுக்கு எல்லாரும் வேண்டியவர்களான். ஏன்னா வேண்டுதல் வேண்டாமையிலானடி என்று சொல்லுவார். அதனால் விருப்பு வெறுப்பு இல்லாதவன் இறைவன். அவனை திட்டினாலும் அவர்களுக்கு பலன் கொடுப்பான், வாழ்த்தினாலும் அதே பலன்தான் கொடுப்பார். அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு யார் உற்றார் யார் அயலார், ஏது அவனை பாடும் பரிசு, அவனை எப்படி பாடுவது அப்படின்னா, எப்படி ஒரு கோழைமடராக கவி கோலுமிளவாக இசை கூடும் அழகையால் ஏழையடியார் அவர்கள் யாவை சொல் மகிழும் ஈசனிடமாம். அப்படி யார் வேணுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வந்த வண்ணம் செய்தல் வழிபாடே. ஆகினால் எப்படி பாடுகிறோமோ எப்படி பேசுகிறோமோ அதையெல்லாமும் இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். இது ஒரு தடையாக கேள்வியாக அமைகிறது. இதற்கு முன்பாக பார்த்தால் முதல் வரியிலேயே பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். இது பார்த்தா அவனுடைய ஊர் எது? கீழே அதில் பாதாளத்துக்கு 7 உலகை கடந்து கீழே போனாலும் அவனுடைய ஊர் தான். அதுக்கு முடிவே சொல்ல முடியல. சொற்கழிவு பாதமலர், திருவடி கீழே போயிட்டே இருக்குது. அதனால் எந்த ஊர் அவனுடைய ஊர் என்று நிர்ணயிக்க முடியவில்லை. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. மேலே போய் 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 பார்த்தோம்னா திருமுடி மேலே வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆகினால் அதுவும் முடிவு சொல்ல முடியலை. ஆகையினால் எந்த ஒரு எல்லையை பார்த்தால்தான் அந்த எல்லையிலே இருக்கின்ற இடத்தை வைத்து அவனுடைய ஊர் அவனுடைய உலகம் இது என்று சொல்ல முடியும். ஆகையினால் எல்லாம் கடந்த நிலையில் இருப்பதினால் ஏது அவன் ஊர் என்று கேட்பதற்கு அதுவே விடையே தடையே விடையாக அமைகிறது. பேதை ஒரு பால், அம்மை ஒரு பக்கமாக இருக்கிறார். திருமேனி ஒன்றல்லன், அவனுக்கு திருமேனிங்கிறது ஒன்றும் இல்லை. ஆனால் தான் குமரகுருபரர் கலம்பகத்திலே பாடுகின்ற போது அம்மானாய் பதிகத்தில் அவர் அம்மானை இதில் சொல்லுகிறார். காயம் இருவருக்கும் காயமேது அம்மானை, ஆனாலும் காயமில்லை பாடுதுங்கால் அம்மானாய் என்று சொல்வார். அங்கம் வெட்டி இரு கூறாவதேன் அம்மானை, அங்கத்தை பாதியாக வெட்டின பிறகு வெட்டினால் ஒரு பக்கம் அம்மை பாகம், ஒரு பக்கம் இறைவனுடைய பாகம். அங்கம் இரு கூறாவதே நாமானை, அங்கம் வெட்டின படலம் என்று ஒரு படலம் திருவிளையாடல் புராணத்திலே பேசப்படுகிறது. அப்படி அங்கத்தை வெட்டுகின்ற போது இரு கூறாவதேன், இரண்டு பகுதிகளாக வருகிறது. ஏன் என்று கேட்கிறார். ஒன்று அம்மை, இன்னொன்று ஐயன், ஆகினால் இரண்டு உருவங்களாக இருக்கிறது என்று தான். ஆனாலும் காயமில்லை ஐயரவர்க்கு அம்மானை. காயமில்லை என்று சொன்னால் புண் என்று ஒரு பொருள் இருக்கிறது, காயம் என்று சொன்னால் உடல் என்று ஒரு பொருள் இருக்கிறது. இறைவனுக்கு உருவம் கிடையாது என்பதனால் காயமில்லை என்று ஒரு பொருளும், கத்தியால் வெட்டிய போதும் கூட அவனுக்கு புண் ஏற்படவில்லை என்பதையும் குமரகுருபரர் நயமாக இந்த பாடலிலே சொல்கிறார். ஆனால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா. அதனால் இது ஏது அவன் பேர் என்கின்ற வகையிலே ஒரு நாள் ரெண்டு நாளாக எப்படியெல்லாம் பேசினாலும் கூட அவனுடைய புகழை சொல்ல முடியாது. ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன், மிகுந்த அருமைப்பாட்டிற்குரிய தோழன் தோழா போற்றி என்று நமக்கு பின்னே அருளுகின்றார். ஆகவே விரும்பி நின்ற அடியார்களினுடைய பாங்கனுமாக இறைவன் இருக்கின்ற காரணத்தினே தோழனமாய் என்று சொன்னார். ஒரு தோழன் தொண்டருளன், யார் யாரெல்லாம் அன்பனாக இருக்கின்றார்களோ தோழனாக இருக்கின்றார். என் சுந்தரமூர்த்தி நாயனாரே இறைவனுக்கு நம்மை தோழமையாய் தந்தோம் என்று சொல்லுவார். அப்படி தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற்பினா பிள்ளைகள், இப்படி கோயிலிலே இருக்கின்ற பெண்களே இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்லுங்கள் என்று கேட்பது போன்று அமைந்திருக்கிறது இந்த பாடல்.